இப்போ நீங்கள் பார்க்க போகிறது லோக்கல் பாடின்னு சொல்லப்படுகின்ற உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆஃப் the local body யாருன்னா ரிப்பன் பிரபு. நகரத்திற்கு ஒரு அமைப்பையும் அதே போல் கிராமத்துக்கு ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காரு. நகர அமைப்பை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இருக்குது. ஒன்று கார்ப்பரேஷன், ரெண்டு டவுன் பஞ்சாயத்து, மூணு முனிசிபாலிட்டி. ரூரல்னு பார்க்கும்போது district panchayat, panchayat union, village panchayat மூன்று இருக்கிறது. இப்போ வந்து முதல்ல நம்ம பார்க்க போது கார்ப்பரேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தில் உள்ள நகர அமைப்பில் இதுவும் ஒன்று. இந்த நகர அமைப்பில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன், முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து. இந்த மூணில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கார்ப்பரேஷன். தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி கார்ப்பரேஷன் இருக்குது. அதிக மக்கள் தொகையும் அதிக வருவாயும் உள்ள இடங்களை தான் என்னவா மாத்துறாங்க? கார்ப்பரேஷனாக மாத்துறாங்க. சேர்பர்சன் சொல்லக்கூடிய இந்த மாநகராட்சி தலைவரை என்னன்னு நினைக்கிறோம்னா மேயர்னு அழைக்கிறோம். என்னன்னு சொல்றோம்? மேயர்னு அழைக்கிறோம். இவரை தான் ஃபாதர் ஆஃப் the corporation அழைக்கிறாங்க. இவருக்கான பதவி காலம் அஞ்சு வருஷம். கார்ப்பரேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு.
ஊர் மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு, நாகர்கோவில், திருப்பூர், திண்டுக்கல், சிவகாசி, திருவண்ணாமலை.